நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மேட்டுப்பாளையம் புதிய விடியல் மக்கள் பொதுநல சங்கம் 5ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மேட்டுப்பாளையம் அன்னூர் ரோட்டில் அமைந்துள்ள விஸ்வநாதன் செட்டியார் முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது. அதையடுத்து மதியம் காரமடையில் உள்ள முதியோர் இல்லத்திற்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தலைவர் RS மோகன், செயலாளர் பி யாசின், பொருளாளர் எஸ் செல்வராஜ், துணை செயலாளர்கள் A Syed Mohammed, P auto மோகன், P Nataraj, E Ambrose, N Karuppusamy, T K Anbarasu, V Rajan, G David Anthony, S Kumar மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மனித வாழ்க்கைக்கு சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்கும் வண்ணத்துப்பூச்சி பங்களிப்பு என்பதுதான் முக்கியமானதாக உள்ளது. வண்ணத்துப்பூச்சிகள் உள்ள பகுதிகளில் பல்லுயிர் பெருக்கம் நன்றாக இருப்பதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை சுமார் 320 வகையான வண்ணத்துப்பூச்சி இனங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. இவற்றில் 225க்கும் மேற்பட்ட இனங்கள் திருச்சி மாவட்டம் துறையூர் பச்சை மலையில் இருப்பதாக தமிழ்நாடு பட்டர்ஃப்ளை சொசைட்டியினர் இங்கு கள ஆய்வு மேற்கொண்டனர். இதில் அதிசயத்தக்க வண்ணத்துப்பூச்சிகளை அறிமுகப்படுத்தியுள்ளனர். இரை இனப்பெருக்கத்திற்காக பச்சை மலையில் இருந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிக்கு வண்ணத்துப்பூச்சிகள் வலசை புறப்பட்டு உள்ளதாக ஆய்வு தெரிவிக்கிறது. கோவை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறந்த சேவை புரிந்ததற்காக தமிழக அரசு வழங்கும் சிறந்த கலெக்டர் விருதிற்கு கோவை கலெக்டர் கிராந்திகுமார் பட்டி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்திய பங்கு சந்தைகளை நிர்வகிக்கும் அமைப்பான செபியின் தலைவர் முறைகேடு செய்ததாக வெளியான செய்தியால் பங்கு சந்தையில் நேற்று பல குழப்பங்கள் நிகழ்ந்தது. இதனால் முதலீட்டாளர்கள் வர்த்தகத்தின் இடையே 53,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல். பிரதமர் மோடி அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து ராமராஜ்யம் ஆட்சி நடத்துகிறார் என ராமநாதபுரம் மாவட்ட ராமேஸ்வரத்தில் நடந்த கம்பன் கழகம் 35ஆம் ஆண்டு விழாவில் கவர்னர் RN Ravi பேசினார். ராமேஸ்வரம் அருகே பாம்பன் குந்து காலில் உள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் சுவாமி விவேகானந்தர் சிலைக்கு கவர்னர் RN Ravi மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சிறுமுகை பேரூராட்சி நிர்வாகம் சார்பாக பரிசலும் பாதுகாப்பு உடைகளும் தயார் நிலையில் உள்ளது. நேற்று முதல் பரிசல் போக்குவரத்து இயக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்போது இரு பரிசல்களும் 20 பாதுகாப்பு உடைகளும் உள்ளது. தேவைப்படும் பட்சத்தில் பரிசல் எண்ணிக்கை அதிகப்படுத்தப்படும்.
பவானிசாகர் அணை நீர்மட்ட உயர்வை பொறுத்து மோட்டார் படகு இயக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.